முருகா, என் அன்பு பிள்ளையே, இதை நீ கேட்கும் நாளில் நீ நினைத்தது அனைத்துமே நிச்சயம் நடக்கும். உன்னுடைய விருப்பமும் உன்னுடைய திருப்பமும் நிறைவேறும் அதிர்ஷ்ட நாள் இன்று தான். நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் பிள்ளையே. நீண்ட நாட்களாக நீ எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த செய்தி உன்னுடைய செவிகளில் கேட்க வேண்டும் என்று ஏங்கி தவித்தாயோ, அந்த செய்தியை இன்று நீ கேட்கப் போகின்றாய். உன்னுடைய விசுவாசமும் நீ என் மீது கொண்ட அன்பும் மிகவும் பெரியது. உன்னுடைய துக்கம் விரைவில் சந்தோஷமாக மாறப்போகின்றது. நீ விரும்புகின்றபடி இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் உன்னுடன் இருக்கின்றேன் பிள்ளையே. உனக்கு தீங்கு செய்யும் இனி ஒருவரும் இருக்க போவது இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி உன் அப்பன் முருகன் நான் கொடுக்க போகின்றேன். அதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே உள்ளது. நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெற போகின்றாய் பிள்ளையே. எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நிச்சயமாக நன்றாகவே இருப்பான். இதை நீ பின்பற்றினால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். உன்னுடைய கனவுகள் அனைத்தையுமே நான் நிறைவேற்ற போகின்றேன். என் மேல் உனக்கு அளவில்லாத நம்பிக்கை உள்ளது. ஆனால் பொறுமைதான் இல்லை. எதற்கும் அவசரப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ எதை அடைய நினைக்கின்றாயோ அதை நிச்சயம் அடைவாய். சற்று அமைதியாக இரு. உன்னை அடைய வேண்டியது கண்டிப்பாக உன்னை வந்து அடையும். நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதிர்ஷ்டமான நாள் இன்று தான் பிள்ளையே. இன்று உனக்கு நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். அதை பெற்றுக்கொண்டு முருகனப்பா தான் எனக்காக இதை அனுப்பி இருக்கின்றார் என்று சந்தோஷமாக இரு. பிராப்தம் இருந்தால் நிச்சயம் இப்பதிவை நீ கேட்டு இருப்பாய் பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என தென்றலாய் வீச போகின்றது. ஓம் முருகா.